மே 22 முதல் மே 28 வரையிலான இந்த வார ராசி பலன்களை நமக்காக கணித்து தந்தவர் ஜோதிடர் திரு கே. சந்திரசேகர் அவர்கள். சிம்ம ராசினியர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன் யோகாதிபதியான செவ்வாயுடன் சேர்ந்து குருபார்வை பெற்று வலிமையுடன் திகழ்கின்றார். 10ஆம் இடமாகிய தொழில் ஸ்தானம் வலிமை பெறுகின்றது. இதனால் காரிய அனுகூலம் ஏற்படும். உங்கள் ஆற்றல் சிறந்து விளங்கும். எதையும் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்வீர்கள். மன உறுதி ஏற்படும். குடும்பத்தில் தகப்பனாருடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் விஷயமாக பேச்சுவார்த்தை ஏற்பட்டு அதில் ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். சகோதர உறவு திருப்திகரமாக இருக்கும். புதிய தங்க நகைகள், புதிய நிலம், வண்டி வாகன யோகம் ஏற்படும். பொருளாதார நிலை நன்கு உயரும். செய்யும் தொழிலில் தனலாபம் ஏற்படும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கித் தொகை வசூலாகும். பழைய கடன்கள் அடைக்க வழிபிறக்கும். உடல்நலத்தில் சிறிய வயிற்று கோளாறுகள் ஏற்பட்டு விலகும். மேலும் வரும் வாரத்திற்கான ராசி பலன்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மினாலயா தொலைக்காட்சியை.